உங்களுக்கான கோரிக்கைய நீங்களே உழைக்கணும்னு உள்ளாட்சி அமைப்புகள்ல ஒரு மாற்று நாளை உறுப்பினர் இடம்பெறுவார்னு மாபெரும் சமூக நிதி உரிமைய சட்டமாக்கி இருக்கிறோம் இதன் மூலம் பதிமூணாயிரத்தி முன்னூற்றி மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி அமைப்புகள்ல உறுப்பினராக நியமனம் செய்யப்படுவாங்க தற்போது உடனடியா நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள்ல அறுநூற்றி ஐம்பது மாற்றுத்திறனாளிகளும் ஊரக உள்ளாட்சி அமைப்புகள்ல இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மாற்றுத்திறனாளிகளும் நியமிக்கப்படுவாங்க மாவட்ட வாரியா ஜூலை ஒன்னு முதல் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு பரிசீலனை செய்யப்படும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலே குழு அமைக்கப்பட்டிருக்கு இந்த குழுவில் மாவட்ட அளவிலான மாற்றுத்திறனாள குழுவில் இருக்க உறுப்பினர் ஒருத்தர் இடம்பெற்றிருப்பார் நியமனம் செய்யப்பட்ட உறுப்பினர்கள் மன்ற கூட்டங்களில் பங்கேற்கலாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினருக்கு வழங்கப்படுவது போல மதிப்பு வழங்கப்படும் உறுப்பினருக்கு உள்ள கடமைகள் மற்றும் அதிகாரங்களை மேற்கொள்ளவும் வழிவகை செய்யப்பட்டிருக்கு அதனால உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் மாற்றுத்திறனாளி தோழர்களோட வாழ் வளம் பெற எதிர்காலம் ஏற்றம் தர நம்ம திராவிட மாடல் ஏராளமான திட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் அதனை எல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்ல உங்களுக்கே நல்லா தெரியும் பேசின நம்முடைய அருமை நண்பர் தீபக் அவர்கள் கோரிக்கையோடு என்னை சந்திச்ச சந்திக்க வந்தப்போ நம்ம மாற்று திறனாளிகளுக்கு நம்ம செஞ்ச கொடுத்திருக்க செஞ்சு கொடுத்திருக்கக்கூடிய அறுபதுக்கு மேற்பட்ட அரசாணைகளை ஒரு புத்தகமாக போட்டிருக்க கொடுத்தார் திமுக ஆட்சிக்கு ஆட்சிக்கு வந்து நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகளை பற்றி ஒரு புத்தகமாக போட்டு தீபக் இடத்துல வந்து கொடுத்தார் என்னை சந்திக்க வந்தப்போ அவர் மறந்து இருக்க மாட்டாரு அவரே பல முறை எனக்கு சொல்லியிருக்கிறார் அந்த அளவுக்கு சாதனை செஞ்சிருக்கிறோம் இனியும் செய்வோம் செஞ்சுக்கிட்டே இருப்போம் நம்முடைய அரசின் சேவைகள் அனைத்தையும் நீங்க படிக்கணும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் சங்கங்களுடைய பிரதிநிதிகள் மாற்றுத்திறனாளிகளுடைய சேவைகளுக்காக அயராது பணியாற்றி செய்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் எல்லோரும் அரசுடன் இணைந்து செயல்பட வேண்டுகிறேன் இன்க்ளூசிவ்ஸ் சமூகமாக நாம் வளரணும் இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள் அனைத்து துறைகளிலும் முன்னேறி கொண்டிருக்கிறாங்க உயர்ந்த இடங்கள் அடைஞ்சிருக்கிறாங்க விருதுகளை வாங்கியிருக்காங்க சமூக தடைகளை உடைச்சி முன்னுக்கு வந்து இருக்கிறாங்க சவால்களை வென்று வராங்க பிறப்பினாலோ உடல்நிலை குறைவாலோ அல்லது விபத்தினாலோ பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாதிப்பிலிருந்து மீள முடியும் மற்றவங்களை போல நாங்களும் வெல்ல முடியும் என்பதை மெய்ப்பிச்சுக்கிட்டு வரீங்க இத்தனை அனைவருக்கும் எனது மனவார்ந்த பாராட்டுகள் வாழ்த்துக்கள் முயற்சி திருவினையாக்கும் முயற்சின்மை இளமை புகுத்தி விடும் சொன்னார் வள்ளுவர் முயற்சி செய்தால் எதுவும் முடியும் என்பதை உண்மையிலே நிரூபிச்சு வர்றவங்க மாற்றுத்திறனாளிகள் தான் உங்களுக்கு நான் சொல்றது உங்களுக்கு நான் இருக்கேன் இந்த அரசு இருக்குங்கிற நம்பிக்கையோடு செயல்படுங்க உங்களுக்கான அனைத்து வாய்ப்புகளையும் வழங்குறது என்னுடைய கடமை இது எல்லோருக்குமான ஆட்சி எல்லோரையும் வகுப்புவாத சக்திகளால் அவங்களுக்கு முன்னேறுவது சிலருக்கு பிடிக்கல எல்லோரும் எல்லாரும் முன்னேறக்கூடாது எல்லாருக்கும் சமூக கிடைக்கக்கூடாதுன்னு சமத்துவம் கூடாதுன்னு நினைக்கிற வகுப்புவாதிகள் தான் திமுக அரசு மீது பாயிராங்க அதையெல்லாம் அரசியல் களத்தில் முறியடிக்கக்கூடிய வலிமையை தரது நீங்களும் மக்களும் தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்புதான்